ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. வா மகாதேவா, இது என்ன சர்ப்பமாலை?
ஈசனுக்கு பிடித்த மாலை. என் குருநாதர் நாகசித்தர் கட்டளைப்படி சர்ப்ப மாலையோட வழிபாட்டுக்கு வந்திருக்கேன்.
சந்தோஷம், வழிபாடு நடக்கட்டும்.
பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இருண்டுடாது சொர்ண சித்தரே. உங்களால முடியாதத நாகசித்தர் முடிக்க போறார். இந்த சர்ப்ப மாலை என் வரையில ஒரு ஆரம்பம் மட்டும்தான். பல வெற்றி மாலைகளுக்கு என் கழுத்து தயாரா இருக்கு. நீங்களும் அதை பார்க்க தான் போறீங்க.
<laughs> ஓம் நம சிவாய.
நமஸ்காரம் சாமி.
யாரு? நாகனா? பரம நமஸ்காரம். என்ன நாகா, என்ன குழப்பம்?
என் மேல் தங்களுக்கு வருத்தம் ஒன்றும் இல்லையே?
உண்மையிலா வருத்தமா? எனக்கா?
நீங்கள் கேட்கும் விதமே வருத்தம் இருப்பதாக தெரிகிறதே.
<laughs> சித்த புருஷர்களுக்கு வருத்தம் ஏது? வருத்தப்பட்டா அவன் சித்தனாவது எப்படி?
நீங்கள் சொல்வதுதான் சரி. இருந்தாலும் மகாதேவனுக்கு நான் இடம் கொடுத்திருப்பது எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்று தாங்கள் நினைக்கலாம்.
நாகா, உன் கடமையை நீ சரியாக செய்கிறாய். மகாதேவனும் தன்னை நிரூபித்து நிரூபித்து முன்னேறிக் கொண்டு போகிறான். இதற்கு மேல் அனைத்தும் ஈசன் செயல். இதில் யாரும் வருத்தப்பட எதுவும் இல்லை. மகாதேவனின் பக்திக்கும் முயற்சிக்கும் உரியது அவனுக்கு கிடைத்தே தீரும்.
நல்லது சொர்ண சித்தரே, தங்களது பரந்த உள்ளத்திலிருந்து வரும் சிறந்த கருத்தாக இதை கருதுகிறேன். நான் வருகிறேன்.
நல்லது. <laughs>
நமஸ்காரம் குரு.
மகாதேவா, நான் சொன்னபடியெல்லாம் செய்கிறாய். மிகவும் மகிழ்ச்சி. இப்போது நான் உனக்கு இந்த ஆகாசலிங்கம் சாட்சியாக மந்திரோபதேசம் செய்யப் போகிறேன். இதை நீ இடைவிடாமல் ஜபிக்க வேண்டும். இடி விழுந்தாலும் கலங்காமல், தீப்பிடித்தாலும் சிதறாமல் அமர்ந்த இடத்திலிருந்து ஒரு மண்டலம் ஜபிக்க வேண்டும். அப்படி செய்து முடித்தால்தான் அடுத்த கட்டத்தை நீ அடைய முடியும். இதில் நீ தோல்வி அடைந்து விட்டால் அதன் பிறகு நீ தயவு செய்து என்னை சந்திக்காமல் உனது நகரத்திற்கு சென்று உனக்கு தெரிந்த சித்து வேலைகளை வைத்து உனது காலத்தை கழித்துவிடு. என்ன தயக்கம்? அச்சமாக உள்ளதா?
அச்சமா எனக்கா?
ஒரு மண்டலமும் ஊன் உறக்கம் கூடாது.
அதுதான் வழிமுறை என்றால் அதை நிச்சயம் ஈடேற்றுவேன். அதற்கு முன் ஒரு வேண்டுகோள்.
என்ன?
நான் என் குடிசைக்கு சென்று சில கடமைகளை செய்து முடித்து வர அனுமதிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும். நம சிவாய, நம சிவாய.
இது என்ன புது வழிபாடு?
ஆகாச லிங்கத்தை போய் வழிபடணும்னு சொன்னா முடியாதுன்னு தடுத்தேன். அதுக்காக கோலத்திலே லிங்கம் போட்டு தரையிலே கோவில் கட்டிட்டா.
வா, நான் இப்ப மந்திர தியானத்துக்கு போகணும். வரத்துக்கு ஒரு மண்டலம் ஆகும். அதுவரை இடி இடிச்சாலும் தீ பிடிச்சாலும் என் தியானம் கழிஞ்சிடக்கூடாது. அதுக்கு இடையில எவ்வளோ விஷயங்கள் நடக்கலாம். நீ தான் கவனமா இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
உத்தரவு குருஜி.
இப்போ உனக்கு நான் எதிரியோட மனம் அறியும் சக்தி, ஒரு இடத்துல மறையிற சக்தி, எதிரியை கட்டி போடும் சக்திகளை நான் உனக்கு தத்தம் செய்யறேன். நான் வர வரைக்கும் இந்த ரங்கநாயகியும் கவனமா பார்த்துக்கோ. இதுல எந்த தப்பும் நடந்துடக்கூடாது. அப்படி நடந்தா?
இல்ல குருஜி, எந்த தப்பும் நடக்காது. உங்களோட உண்மையான சிஷ்யா இருந்து நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
இந்த ஐயனார் உடம்ப தாலியில போட்டு புதைச்சிரு. நான் எப்போ கேட்டாலும் எடுத்து தரணும்.
சரி குருஜி.
ம்.
என்ன பாக்குற ரங்கநாயகி? நான் இப்போ பாதி மகாதேவ். இனிமே இந்த காட்டுல என்னோட விளையாட்டு ஆரம்பம். தேவ்.
சாமி.
சொல்லு மாயம்மா.
பாத்தீங்களா, அழிக்கப்பட வேண்டிய சக்தி ஆதரவு பெற்று தழைக்கிறத.
ஆதங்கப்படாத மாயம்மா. ஒரு மண்டலம் ஜபம் செய்யறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்குள்ள எவ்வளவோ விஷயங்கள் நடக்கலாம். யார் கண்டது?
இனி நான் வேடிக்கை பாக்குறதுல அர்த்தம் இல்ல. அடுத்த கட்டத்தில்.